Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஐயம்மா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் கோவில் ஸ்டைலில் மிளகு வடை எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். பெருமாள் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போனாவே இந்த மிளகு வடை வாங்கி சாப்பிடாம ஒரு சிலர் வரமாட்டோம். அந்த அளவுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். கோவில் ஸ்டைலில் அப்படியே இந்த மிளகு வடை வீட்டிலேயே சுலபமாக எப்படி செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மிளகு வடை செய்கிறதுக்காக இப்போ பாத்திரத்தில் நான் பருப்பு உளுத்தம்பருப்பை மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருக்கேன். இதில் ரெண்டு கப் அளவுக்கு நார்மல் உளுத்தம்பருப்பு, ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்துருக்கேன் தோலோடவே. இப்போ நம்ம இதை மூணு மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறமா இந்த கருப்பு உளுந்தில் தோலெல்லாம் அப்படியே பிரிஞ்சு வரும் கொஞ்சம் கொஞ்சமாக. அந்த கொஞ்சம் கொஞ்சமாக வர தோலை மட்டும் எடுத்தால் போதும். எல்லாம் தோலும் ஒரே நேரம் வராது. அதனால் இது போல் நம்ம கையை வச்சு நல்லா பிணைஞ்சு விட்டுடலாம். அப்போ தான் இந்த தோலெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ரிமூவ் ஆகி வரும். இப்போ இதை நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா இது போல் அலசி எடுத்துக்கலாம். மேலே இது போல் நமக்கு தோல் வருதுல்ல, இந்த தோலெல்லாம் நம்ம எடுத்துடலாம். கொஞ்சம் தோல் இருந்ததுன்னா பரவாயில்ல. இப்போ நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை நான் தண்ணி ஊற்றி ஊற்றி அலசி எடுத்துக்கிறேன். இந்த தோல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிடுச்சு. இது போல் கருப்பு உளுந்து உங்கள்கிட்ட இருந்ததுன்னா நீங்கள் சேர்த்துக்குங்க. கருப்பு உளுந்து இல்லைன்னா பரவாயில்ல. எதுக்காக நான் கருப்பு உளுந்து சேர்த்துருக்கேன்னா, இதில் வடையில் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி கோவில் ஸ்டைலில் அப்படியே நமக்கு ரெடியாகும். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி இந்த தண்ணியை ஃபுல்லாக வடித்து எடுத்தாச்சு. நல்லா வந்து ஈரப்பதெல்லாம் நல்லா குறைஞ்சிருக்கு. இந்த நேரம் நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்து முதல்ல இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா அரைஞ்சி வந்துடுச்சு. ரொம்ப நைஸ் பவுடராக அரைக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த அளவுக்கு நல்லா உடஞ்சி அரைஞ்சாவே போதும். இப்போ அதே மிக்ஸி ஜாரில் நம்ம உளுத்தம்பருப்பை சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இந்த உளுத்தம்பருப்பில் சுத்தமாக நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது அரைக்கும்போது. ஏன்னா நம்ம இது ஒன்றும் பாதியுமாக உடச்சி அரைக்கிற மாதிரி தான் அரைக்க போகிறோம். இப்போ ஒரு அஞ்சு செகண்டு போல் நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். இந்த அளவுக்கு அரைப்பட்டு இருக்குது. இதுதான் வந்து கரெக்டான பதம். பருப்பு ஒன்றும் பாதியமாக உடஞ்சி ஒரு சில பருப்பு முழுசாக இருக்குது, ஒரு சில பருப்பு உடஞ்சிருக்குல்ல, இப்படி தான் இருக்கணும் இந்த வடையோட பதம். இப்போ இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். மீதமுள்ள எல்லா பருப்பையுமே இது போல் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பருப்பு எவ்வளோ இருந்தாலும் ரொம்ப சீக்கிரம் நம்ம இது போல் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா பருப்பையும் அரைச்சாச்சு. அரைச்சதுக்கப்புறமா இதில் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்தோம்ல மிளகுத்தூள், அந்த மிளகுத்தூள் எடுத்து சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்குங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டா உப்பு கரிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம கையை வச்சு நல்லா இது போல் கலந்து விட்டுடலாம். நல்லா அழுத்தம் கொடுத்து கலந்து விட்டால் தான் இந்த உளுத்தம்பருப்பு மிளகுலாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரும்.
அது இல்லாமல் இந்த பருப்பு கொஞ்சம் கொர கொரன்னு இருக்குல்ல, அதனால் நமக்கு இந்த உப்பு வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரத்துக்கு இது போல் அழுத்தம் கொடுத்து கலந்து கொடுக்கணும். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா அரிசி மாவு கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நீங்கள் கலந்து விட்டுக்குங்க. இன்னும் கிறிஸ்பியாக நமக்கு இந்த வடை ரெடியாகும். இப்போ வடை தட்டுறதுக்காக இது போல் ஒரு கவர் வச்சுட்டு அதில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு சப்பாத்தி உருண்டை மாவு இருக்குல்ல, அதை விட ஒரு ஒரு டபுள் மடங்கு பெருசாக நம்ம மாவு எடுத்துக்கணும். மாவு எடுத்துட்டு இப்போ நம்ம இந்த கவர் மேலேயே இன்னொரு கவரை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டால் போதும். இது கரெக்டான ஷேப்போட நல்லா வந்து மெலிசாக நமக்கு தட்டி வரும். அவ்வளோதான். கையிலேயே இது போல் ப்ரெஸ் பண்ணால் போதும். உங்களுக்கு கையில் ப்ரெஸ் பண்ண முடியலன்னா நீங்கள் வந்து ஒரு கிண்ணம் வச்சு அப்படியே ப்ரெஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா போதும். நடுவில் இது போல் ஒரு ஹோல் போட்டு இதை அப்படியே எடுத்து எண்ணெயில் சேர்த்து பொரிச்சிடலாம். எவ்வளோ ஈஸியாக நமக்கு இந்த கவர்லேருந்து நமக்கு எடுக்க வருதில்ல. ஆயில் அப்ளை பண்ணுறதுனால இது வந்து அப்படியே ஈஸியாக நமக்கு எடுக்க வரும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக மாவு எடுத்து இதில் சேர்த்து பார்க்கலாம். ஒரு சின்ன உருண்டை மாவு எடுத்து இதில் சேர்க்குறேன். இது நல்லா எண்ணெய் வந்து சூடாக இருக்குது. இது பபுள்ஸாக எழும்பி வருதில்ல. இப்போ நம்ம இந்த வடையை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தட்டி வச்சுருந்த வடையை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தான் இதை நம்ம பொரிச்சு எடுக்கணும். அப்போ தான் இது நல்லா உள்ளெல்லாம் நல்லா வெந்து நல்லா மொறு மொறுன்னு நம்ம கோவிலில் கிடைக்கிற அதே மிளகு வடை ஸ்டைலில் நமக்கு கிடைக்கும். இது பொறுமையாக இது சவந்து வரட்டும். ஆறுலேருந்து ஏழு நிமிஷமாவது இது குறைஞ்சது ஆகும். அப்போ தான் இது நல்லா கிறிஸ்பியாக நமக்கு ரெடியாகும். அப்பப்போ நடுவில் திருப்பி போட்டுக்கலாம். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இது போல் கவரில் வடையை தட்டி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் இது போல் ஒரு காட்டன் துணியை ஒரு பிளேட்டில் நீங்கள் தண்ணி நனைச்சி நல்லா துணியை பிழிஞ்சிட்டு இது போல் நீங்கள் விரித்து போட்டுடுங்க. விரித்து போட்டுட்டு இப்போ நம்ம நார்மலாக வடைக்கு எடுக்கிற அளவுக்கு மாவை அப்படியே எடுத்துட்டு இப்போ இந்த காட்டன் துணியில் ஈரம் இருக்கிறதுல அதனால் இந்த வடையை வந்து நம்ம தட்டி எடுக்கும்போது நமக்கு ஒட்டாமல் வரும் ஈரம் இருக்கிறதுனால. இப்போ இது போல் கையை வச்சோ இல்லைனா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கிண்ணம் இல்லைனா தட்டை வச்சோ நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்குங்க. இது போல் நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டுடலாம். ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இந்த கிளாத்தை அப்படியே நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு ஈஸியாக நம்ம இந்த வடையை எடுத்துக்கலாம். அவ்வளோதான், கரெக்டான ஷேப்பில் நமக்கு வடை ரெடியாக இருக்குல்ல. இப்போ நடுவில் ஒரு ஹோல் போட்டு இப்போ நம்ம ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். ஏன்னா காட்டன் கிளாத்தில் நம்ம தண்ணி தொட்டோன்னே நமக்கு அந்த ஈரப்பதத்தில் இந்த வடை வந்து ஒட்டாமல் வரும். எவ்வளோ சூப்பராக நமக்கு இந்த வடை வந்து ஒட்டாமல் வந்திருக்குல்ல அந்த கிளாத்தில். இப்போ இதை எடுத்து இது போல் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம வடை ரெடி பண்ண போகிறோமோ அந்த அளவுக்கு நம்ம முன்னாடியே தட்டி வச்சுட்டு கூட இது போல் எல்லாம் ஒன்றா சேர்த்து நம்ம கடாயில் இடம் இருக்கிற அளவுக்கு போட்டு பொரித்து எடுத்துக்கலாம்.
இப்போ நல்லா வந்து இது செவந்து வருது. இது நல்லா ஒரு ஆறு ஏழு நிமிஷம் வந்து நல்லா செவந்து நமக்கு பொன்னிறமாக மாறி வரும். நல்லா பொன்னிறமாக மாறி வந்தோடனே இதை எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். எவ்வளோ சுலபமாக நமக்கு மிளகு வடை வீட்லேயே ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அதுவும் கோவில் ஸ்டைல்லையே. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.